Tamil சொந்தங்கள் அனைவருக்கும் என் இனிய வணக்கம். லாஸ்ட் வீடியோவில் Data Analyst பற்றி நம்ம சேனலில் ஷேர் பண்ணியிருந்தோம். அந்த வீடியோவுக்கு உள்ள ஒன் சப்போர்ட் கொடுத்த ரொம்ப thanks. இந்த வீடியோவில் Data Analyst பற்றின இன்னும் இன்டெப்த்தாக டீட்டெயில்ஸ் பார்க்க போகிறோம். இன்னும் ஃப்யூச்சரில் நம்ம இன்னும் நிறைய பொசிஷன்ஸை பற்றியும் நிறைய கோர்சஸை பற்றியும் இன்னும் அப்டேட்ஸும் ஷேர் பண்ணலான் இருக்கோம். அதுக்கு உங்களோட ஆதரவு தேவை. ஸோ அதனால் சப்போர்ட் பண்ணி Subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் Data Analyst அப்படின்னா யார், டேட்டா அனலிஸ்ட்டோட ரோல்ஸ் என்ன, டேட்டா அனலிஸ்ட்டுக்கு என்னென்ன ஸ்கில்ஸ் தேவைப்படுது, Data Analyst என்னென்ன டூல்ஸ் யூஸ் பண்ணுறாங்க, Data Analyst வந்து பிஸ்னஸ்க்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ஸு, டேட்டா அனலிஸ்ட்டோட கரியர் பாத்வே என்ன, Data Analyst என்னென்ன சேலஞ்சஸ் ஃபேஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயிலாக இன்டெப்த்தாக பார்க்க போகிறோம். ஸ்டே டியூன் மக்களே. ஸோ Data Analyst அப்படிங்கிற யார் அப்படின்னு பேசிக்காக பார்க்கும்போது, ஒரு ப்ரொஃபஷன் பார்த்திங்கன்னா அந்த டேட்டாவை கலெக்ட் பண்ணி அதை ப்ராசஸ் பண்ணி அதை அனலைஸ் பண்ணி ஒரு ஆர்கனைசேஷனுக்கு வந்து பார்த்திங்கன்னா அது க்ரோத் ஆகிறதுக்கு ஒரு டெசிஷனை ஷேர் பண்ணுறவர் தான் டேட்டா அனலிஸ்ட்னு சொல்லலாம். ஸோ டேட்டா அனலிஸ்ட்டோட ஒர்க் எப்படி இருக்குன்னா, அந்த டேட்டாவை அனலைஸ் பண்ணுறது மூலியமாக அதில் வந்து டேட்டாவை வச்சு ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்கலான, அதாவது புள்ளி விவரங்களை ஒரு ஆர்வபூர்வமாக, அதாவது ஒரு வேல்யூபிளான ஒரு புள்ளி விவரங்களை ஷேர் பண்ணுறது தான் டேட்டா அனலிஸ்ட்டோட ரோலு. ஸோ Data Analyst வந்து என்னென்ன ரோலுக்கு வந்து ஹெல்ப் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்க்கெட்டிங், ஃபினான்ஸு, ஹாஸ்பிட்டாலிட்டி, HR, இன்னும் நிறைய டொமைன்ஸ்க்கு ஹெல்ப் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ டேட்டா அனலிஸ்ட்டோட மெயின் ரோல் என்ன அப்படின்னா, டேட்டா வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு டேட்டா ஒவ்வொரு சோர்ஸ்லேருந்து இருக்கும். அதாவது பார்த்திங்கன்னா ஒரு சில டேட்டா எக்ஸல் ஷீட்டில் இருந்திருக்கும், ஒரு சில டேட்டா டெக்ஸ்ட் ஃபார்மேட்டில் இருக்கும், ஒரு சில டேட்டா குவாரி லாங்குவேஜாக இருக்கும். ஸோ அந்த டேட்டாவை அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து ட்ரான்ஸ்ஃபார்ம் பண்ணுறது தான் ஃபஸ்ட்டு வேலை. செகண்டு, டேட்டாவை க்ளீன் பண்ணுறது தான். டேட்டா வந்து ஒரு சில டேட்டாஸ் வந்து மிஸ் ஆகிருக்கும், ஒரு சில டேட்டா வந்து இன்கம்ப்ளீட் ஆகிருக்கும். ஸோ இது மாதிரி டேட்டாஸை க்ளீன் பண்ணி ப்ராப்பரான டேட்டாஸ் நமக்கு தகுந்த மாதிரி எடுக்கிறது ஃபஸ்ட்டு ரெண்டாவது டியூட்டி. ஸோ தேர்டு டியூட்டி என்ன அப்படின்னா, அந்த டேட்டா வச்சு இப்போ உள்ள ட்ரெண்ட்ஸுக்கு இப்போ உள்ள பேட்டர்னை வச்சு நம்ம வந்து அனலைஸ் பண்ணலாம். இப்போ உள்ள சூழ்நிலையில் நம்ம கம்பெனி என்ன பண்ணால் டெவலப் ஆகும் அப்படிங்கிறத ஸ்டாட்டிஸ்டிக்கல் மாடல் வச்சு நம்ம அனலைஸ் பண்ணுவோம். ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு டேஷ்போர்டு க்ரியேட் பண்ணி அதை விஷுவலைஸாக ஷோ பண்ணலாம். அதாவது பார்த்திங்கன்னா ஒரு எக்ஸல் ஷீட்டோ இல்லை டெக்ஸ்ட்டு ஷீட்டோ பார்த்தோம் அப்படின்னா நமக்கு அந்த டேட்டா வச்சு நமக்கு டெசிஷன் எடுக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னு தெரியாது. அதே நம்ம விஷுவலாக நம்ம வந்து ஷோ பண்ணோம் அப்படின்னா இன்னும் ஈஸியாக நமக்கு அது புரிய வரும். ஸோ அதனால தான் டேட்டா விஷுவலைசேஷன் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். டேட்டா வந்து அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா அதை வந்து அந்த நம்ம விஷுவலைஸ் பண்ண டேட்டாவை நம்ம கம்பெனி ஸ்டேக் ஹோல்டர் வரும்போது அவங்ககிட்ட நம்ம ஷேர் பண்ணும்போது கொஞ்சம் வந்து அதுதான் ரோலு. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா என்னென்ன எசென்சியல் ஸ்கில்ஸ் தேவைப்படுது அப்படின்னா அனலிட்டிக்கல் மைண்ட் செட். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு கிராஃபோ ஒரு சார்ட்டோ ஒரு இதை இன்சைட்டோ இருந்துச்சு அப்படின்னா அந்த இன்சைட்டை வச்சு கம்பெனி எந்த இடத்துல கம்பெனியோட க்ரோத் எந்த இடத்துல டவுன் ஆகிருக்கு அப்படிங்கிறத அனலைஸ் பண்ணுற கிரிட்டிக்கலான மைண்டு வேணும். கம்பெனியோட க்ரோத்து என்ன பண்ணால் க்ரோத்து சக்ஸஸ் நோக்கி போகும் அப்படிங்கிற அனலைஸ் பண்ண திங்கிங் வேணும். ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா டெக்னிக்கலாக எஸ்கியூஎல்ங்கிறது குவாரி லாங்குவேஜ். குவாரியை மேனேஜ் பண்ணுறதுக்காக, டேட்டா பேஸ் மேனேஜ் பண்ணுறதுக்காக குவாரி லாங்குவேஜ் வந்து நல்லா இன்னும் ப்ரொஃபிஷியண்ட்டாக தெரியணும். So next Python R. Python R எதுக்கு யூஸ் பண்ணுறாங்க? டேட்டாவை அனலைஸ் பண்ணி விஷுவலைஸ் பண்ணுறதுக்காக, டேட்டாவை அனலைஸ் ஃப்யூச்சர் ட்ரெண்ட்ஸ் வந்து அனலைஸ் பண்ணுறதுக்காக தான் பைத்தான் யூஸ் பண்ணுறாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா டேட்டா விஷுவலைஸ் பண்ணுறதுக்காக டேப்லி அண்ட் பவர் பிஐ ரெண்டுமே யூஸ் பண்ணுறாங்க. ரெண்டுமே விஷுவலைஸ் பண்ணுறதுக்காக இது எல்லாமே எசென்சியல் ஸ்கில்ஸாக தேவைப்படுது. அடுத்து டேட்டா அனலிஸ்ட்டோட டூல்ஸ் என்ன? ஃபஸ்ட்டு டேட்டா மேனேஜ்மெண்ட் டூல் தான். டேட்டா வந்து எப்படி மேனேஜ் பண்ணுவாங்கன்னா ஃபஸ்ட்டு டேட்டா கிடைச்ச டேட்டாவை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுவாங்க. அதை நமக்கு தகுந்த மாதிரி ட்ரான்ஸ்ஃபார்ம் பண்ணுவாங்க. அந்த ட்ரான்ஸ்ஃபார்ம் பண்ண டேட்டாவை லோட் பண்ணி அதில் ஒர்க் பண்ணுவாங்க அனலைஸ் பண்ணுறதுக்காக. ஸோ ஃபஸ்ட்டு டேட்டாவை அனலைஸ் பண்ணுறதுக்கான எல்லா மேனேஜ்மெண்ட்டும் தெரியணும். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா சாஃப்ட்வேர் வந்து ப்ரொஃபிஷியன்சி பார்த்திங்கன்னா பேசிக்காக எக்ஸல் வந்து டேட்டா அனலைஸ் பண்ணுறதுக்காக, டேட்டாவை க்ளீன் அப் பண்ணுறதுக்காக அதுக்காக யூஸ் பண்ணுவாங்க. எஸ்கியூஎல் பார்த்திங்க அப்படின்னா டேட்டா பேஸை மேனேஜ் பண்ணுறதுக்காக. ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா விஷுவலைஸ் பண்ணுறதுக்காக டேப்லி அண்ட் பவர் பிஐ ரெண்டுமே வந்து டேட்டா வந்து அதாவது எக்ஸல் ஷீட்டில் உள்ள டேட்டாவை ஒரு விஷுவலைஸாக சேஞ்ச் பண்ணுறது தான் அந்த ரெண்டோட யூசேஜும். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா கம்பெனி பிஸ்னஸுக்கு டேட்டா அனலிஸ்ட்டுங்கிறது எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் அப்படிங்கிறத இந்த வீடியோ இந்த இதுதான். அதை பார்த்திங்கன்னா இம்பார்ட்டன்ஸ் ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா இன்ஃபார்ம் டெசிஷன் மேக்கிங். அதை பார்த்திங்கன்னா கம்பெனி வந்து நல்ல ஒரு டேட்டா வந்து நிறைய விதமான டேட்டாஸ் இருக்கும். அந்த டேட்டா வச்சு என்ன பண்ணலாம், அதாவது ஒரு முடிவு கம்பெனியில் ஒரு முடிவு எடுக்கிறாங்க அப்படின்னா ஈஸியாக ஒரு முடிவு எடுத்துட முடியாது. அந்த முடிவு எடுக்கிறதுனால நம்ம கம்பெனி என்ன ஆகும் அப்படிங்கிற டவுட்டு எல்லா ப்ராப்ளம் எல்லாமே அவங்களுக்கு மைண்ட் செட்டில் இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு டேட்டா அனலிஸ்ட்டை ஹையர் பண்ணும்போது ஒரு அந்த டேட்டா வச்சு ப்ராப்பரான ஒரு கைடன்ஸை கொடுக்குறது மூலயமா நம்ம கம்பெனி க்ரோத்தை நோக்கி போகுது. ஸோ ரெண்டாவது பார்த்திங்கன்னா காஸ்ட் ரிடக்ஷன். காஸ்ட் ரிடக்ஷன் பார்த்திங்கன்னா எல்லா கம்பெனியுமே காஸ்ட்டை வந்து கம்மி பண்ணணும், ப்ரொடக்ஷன் காஸ்ட்டை கம்மி பண்ணணும் அப்படின்னு தான் எதிர்பார்ப்பாங்க.
நம்மளோட சேல்ஸில் பாதிப்பு இல்லாமல் நம்மளோட ப்ரொடக்ஷன் காஸ்ட்டை எந்த அளவுக்கு கம்மி பண்ணலாம் அப்படின்னு ஈஸியாக ஷேர் பண்ணுறது மூலிமா கம்பெனி எந்த அளவுக்கு ப்ராஃபிட்டபுளாக மூவ் ஆகுது அப்படிங்கிறது அவங்களுக்கு புரியுது. ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா இப்போ உள்ள காம்படிட்டிவ் வேர்ல்டில் நம்ம கம்பெனி ஸ்டாண்டர்டாக இருக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்த ஷேர் பண்ணுறாங்க. ஸோ இதனால தான் கம்பெனி பிஸ்னஸுக்கு ரொம்பவே டேட்டா அனலிஸ்ட் இம்பார்ட்டண்ட்டாக தேவைப்படுறாங்க. ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா கரியர் பாத்வே. கரியரில் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு மினிமமாக பார்த்திங்கன்னா ஜூனியர் டேட்டா அனலிஸ்ட்டாக ஒரு 6 to 1 year experience உள்ளவங்க போவாங்க. ஜூனியர் டேட்டா அனலிஸ்ட்னால் ஒரு டேட்டாவை ஹேண்டில் பண்ண தெரியணும், அந்த டேட்டாவை அனலைஸ் பண்ண தெரியணும். ஸோ அதுதான் என்ட்ரி லெவலாக எல்லாருமே எதிர்பார்ப்பாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு மிட் லெவல் பார்த்திங்க அப்படின்னா ஒரு சீனியர் லெவலுக்கு அந்த டேட்டாவை வச்சு ஒர்க் பண்ணுறது தான் எதிர்பார்ப்பாங்க. ஸோ சீனியர் டேட்டா அனலிஸ்ட்னால் ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஃப்யூச்சர் ட்ரெண்ட்ஸ் அனலைஸ் பண்ணுறது தான் சீனியர் எல்லாம் பண்ணுவாங்க. ஸோ இந்தளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சீனியர் வந்து 2 இயர்ஸ் வரைக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் எதிர்பார்ப்பாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த எல்லாம் டேட்டா அனலிஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஜூனியர் டேட்டா அனலிஸ்ட்டில் ஸ்டார்ட் பண்ணி ரெண்டு லெவல் ஆஃப் டேட்டா அனலிஸ்ட் இருக்குது. Data analyst level 1, data analyst level 2 இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் மிட் லெவல் டேட்டா அனலிஸ்ட் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சீனியர் லெவல் டேட்டா அனலிஸ்ட் இருக்குது. இந்த எல்லா லெவலும் கம்ப்ளீட் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு மேனேஜ்மெண்ட்லேயும் போஸ்ட்டுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா சேலஞ்சஸ் டேட்டா அனலிஸ்ட் என்ன ஃபேஸ் பண்ணுறாங்கன்னா ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா டேட்டாஸ் வந்து நம்ம கிடைக்கிற டேட்டாஸில் வந்து ரிலையபிள், அதாவது ரெகுலராக டேட்டா கிடச்சிட்டு இருந்தால் மட்டும்தான் அதை வச்சு ப்ராப்பரான ஐடியாலஜி கம்பெனி கொடுக்க முடியும். ஸோ அதில் கொஞ்சம் சேலஞ்சஸ் இருக்குது. ஸோ செகண்ட் பார்த்திங்கன்னா ஒரு டேட்டா வந்து லார்ஜ் டேட்டாவை வந்து நம்ம வந்து அனலைஸ் பண்ணி அதை ஷேர் பண்ணுற மூலிமா அதில் கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்குது. ஏன்னா டேட்டா வந்து ரொம்ப லார்ஜாக இருந்துச்சுன்னா அதை வந்து அனலைஸ் பண்ணுறது கொஞ்சம் டஃப்பாக இருக்கும். ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு நம்மளோட இன்சைட் வந்து நமக்கு நல்லா புரியும். ஸோ அந்த இன்சைட்டை நம்ம ஸ்டேக் ஹோல்டர்ஸ்க்கு எக்ஸ்பிளைன் பண்ண கொஞ்சம் டிஃபிகல்ட்டியாக இருக்கும். ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா டேட்டா டூல்ஸ் வந்து கொஞ்சம் ஸ்மூத்தாக கொஞ்சம் சீக்கிரமாக டேட்டா டூல்ஸும் டெக்னிக்ஸும் லேர்ன் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா ரொம்ப அது கொஞ்சம் மற்றவங்களுக்கு அதை ஒர்க் பண்ணும்போது கொஞ்சம் சேலஞ்சஸாக இருக்கும் வேறு. ஸோ ஃபைனலாக பார்த்திங்கன்னா டேட்டா அனலிஸ்ட் இப்போ உள்ள சூழ்நிலைக்கு கண்டிப்பாக டேட்டா அனலிஸ்ட்டுங்கிறது தேவை. ஏன்னா டேட்டா அனலிஸ்ட் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா data analyst is a person who stands in between data and பிஸ்னஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது பார்த்திங்கன்னா பிஸ்னஸ்லேருந்து டேட்டாவிலேருந்து பிஸ்னஸுக்கு ஒரு டிசிஷன் எடுக்கணும் அப்படின்னா ஈஸியாக எல்லோரும் எடுக்க முடியாது. ஸோ அந்த ஒரு டிசிஷன் எடுக்கிறதுக்காக தான் டேட்டா அனலிஸ்ட்டை மெயினாக வச்சுருக்காங்க. ஸோ அந்த ஒரு அனலிஸ்ட் அவங்களோட அனலிஸ்ட் ஸ்கில்லும் அண்ட் கம்யூனிகேட் பண்ணுற விதமும் அவங்க கொடுக்குற ஸ்ட்ராட்டஜிக்கல் இன்ஃபர்மேஷனும் கம்பெனி இன்னும் க்ரோத்தை நோக்கி கொண்டு போகுது. டேட்டா அனலிஸ்ட் வந்து இப்போ உள்ள இல்லை மட்டும் இல்லை, ஃப்யூச்சர்லேயும் இன்னும் நிறைய வேக்கண்ட்டு இன்னும் ஹைப் இருக்கும். ஸோ இன்னும் இப்போ நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்தீங்க, டேட்டா அனலிஸ்ட் போஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா 10 விதமான போஸ்ட்டு வேக்கண்ட் இருந்துச்சு அப்படின்னா அதில் 6லேருந்து 7 விதமான 7 போஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டேட்டா அனலிஸ்ட்டுக்கு தான் இருக்கும். ஸோ இந்த வீடியோ கண்டென்ட் பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ கண்டென்ட் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம், ரா டேட்டா வச்சு ஒரு இன்சைட்டாக ஷேர் பண்ணுறதை பற்றி நான் இவ்வளோ நேரம் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். ஸோ அதை இன்னொரு ப்ராக்டிக்கலாக நான் ஷோ பண்ணலான் இருக்கேன். ஸோ இதுதான் ரா டேட்டா. ரா டேட்டாங்கிறது இப்படி தான் இருக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஓலாவோட டேட்டா, ஓலாவோட கேப் அண்டு ஓலாவோட புக்கிங் ஸ்டேட்டஸை ரெப்ரசன்ட் பண்ணுற ஒரு டேட்டா. ஸோ ரா டேட்டா அப்படிங்கிறது இதுதான். ஸோ இது வந்து எக்ஸல் ஷீட்டில் இருக்கும்போது எல்லாருக்குமே இந்த டிசிஷன் வந்து இந்த எக்ஸல் ஷீட்டை வச்சு டிசிஷன் எடுக்கிறது ரொம்பவே கஷ்டம். ஏன்னா பார்த்தாலே நம்மளுக்கே தெரியும் இதை வச்சு என்னடா டிசிஷன் எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி கம்பெனியோட ஓனர்ஸும் அப்படி தான் கஷ்டப்படுவாங்க. ஸோ இதை வந்து ஒரு இன்சைட்டாக மாற்றுறது எப்படிங்கிறது தான் பார்க்குறோம். ஸோ இந்த ஒரு டேட்டாவில் என்னென்ன இது நமக்கு இது இந்த காலம்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு டேட் இருக்குது, டைம் இருக்குது, புக்கிங் ஐடி இருக்குது, புக்கிங் ஸ்டேட்டஸ் இருக்குது, கஸ்டமர் ஐடி, வெஹிக்கிள் டைப் என்ன, கஸ்டமரோட கேன்சல் பண்ண கஸ்டமர் கேன்சல் பண்ண ரைட்ஸு எதனால் கேன்சல் பண்ணாங்க, டிரைவர் எதனால் கேன்சல் பண்ணாங்க, எத்தனை ரைட்ஸ் வந்து இன்கம்ப்ளீட் ஆகிருக்குது, எத்தனை ரைட்ஸ் வந்து இன்கம்ப்ளீட் ஆனதுக்கான ரீசனு, புக்கிங் எவ்வளோ வேல்யூஸ்க்கு புக்கிங் ஆகிருக்குது, ரைடு எவ்வளோ தூரம் டிஸ்டன்ஸ் ட்ராவல் பண்ணியிருக்குது, டிரைவரோட ரேட்டிங் என்ன, கஸ்டமரோட ரேட்டிங் என்ன அப்படிங்கிற டேட்டாஸ் இதில் வந்து இருக்குது. ஸோ அடுத்து பார்த்திங்க அப்படின்னா எஸ்கியூஎல்ல வந்து கொஞ்சம் கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருக்கோம். ஸோ இதில் பார்த்திங்கன்னா 10 டைப்ஸ் ஆஃப் கொஸ்டின்ஸ் வந்து நம்ம வந்து கேட்டிருக்கோம். ஸோ இந்த 10 டைப்ஸ் ஆஃப் கொஸ்டின் வந்து கம்பெனி சைட்லேருந்து கேட்டிருக்காங்க. அந்த டேட்டாஸ்க்கான ஆன்சர்ஸ் வந்து நான் இதில் ஷேர் பண்ணுறேன். இது வந்து ரா டேட்டா. ரா டேட்டா வந்து எஸ்கியூஎல் வந்து நம்ம இம்போர்ட் பண்ணியிருக்கோம். இம்போர்ட் பண்ணி 10 டைப்ஸ் ஆஃப் கொஸ்டினுக்கும் 10 டைப்ஸ் ஆஃப் ஆன்சர் வந்து இதில் ஷேர் பண்ணியிருக்கோம் நம்ம. ஸோ அது மட்டும் இல்லாமல் பவர் பிஐக்கு ஒரு சில கொஸ்டின் கம்பெனி சைட்லேருந்து கேட்டிருக்காங்க. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா ஓவராலாக எனக்கு வந்து ரைடு வால்யூம், ரைடு எவ்வளோ தூரம் ட்ராவல் ஆகிருக்கு, புக்கிங் ஸ்டேட்டஸ் என்ன அப்படிங்கிற லைவாக நான் ஃபஸ்ட்டு பார்க்கணும். ஸோ நெக்ஸ்ட்டு வெஹிக்கிள் டைப்ஸுக்கு என்னென்ன டிஸ்டன்ஸ், எவ்வளோ எவ்வளோ டிஸ்டன்ஸ் ட்ராவல் பண்ணியிருக்கு ஆவரேஜாக அப்படிங்கிறத எல்லா விஷயமும் பார்க்கணும். மூணாவது ரெவன்யூ மெத்தடை பற்றி பார்க்கணும். நாலாவது கேன்சலேஷன் பற்றி பார்க்கணும். அஞ்சாவது ரேட்டிங்ஸை பற்றி பார்க்கணும் அப்படின்னு கம்பெனி ஒரு ரெக்குயர்மெண்ட்ஸ் வச்சுருக்கு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் ஒரு வேல்யூபிளான இன்சைட் நான் இவ்வளோ ஷேர் பண்ண முடியாது. ஸோ இதுதான் வேல்யூபிளான இன்சைட்டு. ஸோ இதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஸோ ரா டேட்டா அந்த ஃபஸ்ட்டு எக்ஸல் ஷீட்டை வச்சு இந்த டேட்டாவை நான் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணியிருக்கோம்.
இதில் பார்த்தீங்கன்னா ஓவரால் பெர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டேட் இருக்குது. ஸோ எவ்வளோ புக்கிங்ஸ் ஆயிருக்குங்கிறது காட்டுது, எவ்வளோ அமௌண்ட்டுக்கு புக்கிங் ஆயிருக்குங்கிறது காட்டுது. ஸோ புக்கிங் எவ்வளோ தூரம் சக்ஸஸ்ஃபுல்லாக எவ்வளோ புக்கிங்ஸ் வந்து நடந்திருக்கு, என்னென்ன புக்கிங்ஸ் நடந்திருக்கு அப்படிங்கிறத காட்டுது. கீழே ரைடு என்னென்ன டேக்கு எவ்வளோ எவ்வளோ ரைட்ஸு கம்ப்ளீட் ஆகிருக்கு அப்படிங்கிறது, புக்கிங் ஆகிருக்கு அப்படிங்கிறத இதில் வந்து ஷோ பண்ணுது. ஸோ நெக்ஸ்ட்டு இன்சைட் பார்த்திங்கன்னா, நெக்ஸ்ட் பேஜ் பார்த்திங்கன்னா வெஹிக்கிள் டைப்ஸுக்கு எவ்வளோ எவ்வளோ சக்ஸஸ் புக்கிங் எவ்வளோ எவ்வளோ டோட்டல் புக்கிங்ஸ் வந்திருக்கு, எவ்வளோ ஆவரேஜாக டிஸ்டன்ஸ் ட்ராவல் பண்ணியிருக்காங்க, எவ்வளோ டோட்டல் டிஸ்டன்ஸ் ட்ராவல் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத ஷேர் பண்ணியிருக்கோம். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா வெஹிக்கிள்ஸ் வைஸ் இதில் பார்த்தீங்கன்னா ப்ரைம் செடானில் ஆரம்பித்து இ பைக் வரைக்கும் உள்ள டேட்டாஸ் வந்து இதில் இது பண்ணியிருக்கோம். ஸோ தேர்டு பார்த்தீங்க அப்படின்னா ரெவன்யூ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு புக்கிங் வேல்யூ எவ்வளோ, பேமெண்ட் மெத்தட் என்ன, அப்புறம் டாப் 5 கஸ்டமர்ஸ் வந்து எவ்வளோ அதிகமாக புக் பண்ணியிருக்காங்க, அதிகமாக புக் பண்ண 5 கஸ்டமர்ஸை பற்றி இது பண்ணியிருக்கோம். ஸோ ரைடு ஒவ்வொரு நாளைக்கு எவ்வளோ டிஸ்டன்ஸ் ட்ராவல் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத ஷேர் பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா கேன்சலேஷன் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எவ்வளோ டோட்டல் புக்கிங்ஸ் ஆகிருக்குது, எவ்வளோ புக்கிங் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது, எவ்வளோ புக்கிங் கேன்சல் ஆகிருக்குது, கஸ்டமர் எவ்வளோ கேன்சல் பண்ணியிருக்காங்க, டிரைவர்ஸ் எவ்வளோ கேன்சல் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத ஷேர் பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் ஏன் கேன்சல் பண்ணாங்க, எதனால் கேன்சல் பண்ணாங்க, அந்த ரீசனோட ஒரு பை சார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ கஸ்டமர்ஸ் டிரைவர்ஸ் ஏன் கேன்சல் பண்ணாங்க, என்ன ரீசனால் கேன்சல் பண்ணாங்க அப்படிங்கிறது ஒரு பை சார்ட்டை போட்டோமோ இது பண்ணியிருக்கோம். ஸோ லாஸ்ட்டாக ரேட்டிங்ஸ்ன்னு பார்த்தோன்னா ஆவரேஜாக ஒரு டிரைவருக்கு 4 ரேட்டிங்ஸ் கொடுக்காங்க, கஸ்டமர் ஆவரேஜாக 4 ரேட்டிங்ஸ் கொடுக்காங்க. ஆவரேஜாக ஒரு டிரைவர் 4 ரேட்டிங் கொடுக்காங்க, கஸ்டமர் ஒரு 4 ரேட்டிங் கொடுக்குறாங்க. ஸோ இதில் டிரைவர் வந்து வெஹிக்கிள் டைப்போ இந்தந்த வெஹிக்கிள் டைப்போ டிரைவர்ஸ்க்கு வெஹிக்கிள்ஸ்க்கு ரேட்டிங்ஸ் ஷேர் பண்ணுறாங்க. கீழே பார்த்தீங்கன்னா கஸ்டமர்ஸ் வந்து டிரைவ் என்னென்ன ரேட்டிங்ஸ் ஷேர் பண்ணுறாங்க அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த இவ்வளோ தூரமாக இன்சைட்டு நம்ம ஷேர் பண்ணுறதுனால அதை வந்து இது பார்த்திங்கன்னா, ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஓவராலாக அனலைஸ் பண்ணும்போது ஒரு ரைடு வந்து ரைடு வால்யூம் வந்து வீக்கெண்ட்ஸில் நல்லா பீக் லெவலில் ஒரு ரைட்ஸ் இருக்குது. ஸோ புக்கிங் வந்து சக்ஸஸ் மோஸ்ட்டாக நிறைய சக்ஸஸ் ஆகிருக்குது. ஆனால் கேன்சலேஷனும் கஸ்டமர் மூலியமும் டிரைவர் மூலியமாக வந்திருக்குது அப்படிங்கிறத நிறைய ஷேர் பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா ப்ரைம் செடான் வந்து மைக்ரோ அண்ட் மினி வெஹிக்கிளை காட்டிலும் அதை வந்து டாப் லெவலில் இருக்குது. ஸோ அது மூலிமா ப்ரைம் செடான் வந்து கஸ்டமர் சைட்லேயும் டிரைவர் சைட்லேயும் எல்லா இடத்துலையுமே ப்ரிஃபரபுளாக இருக்குது. ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா ரெவன்யூவில் பார்த்திங்கன்னா யூபிஐ இன் கேஷ் மெத்தட்ஸ் வந்து அதிகமாக மேக்ஸிமம் நமக்கு வந்து இதாக இருக்குது, ஷேர் ஆகிருக்குது. ஸோ கொஞ்சம் கஸ்டமர்ஸ் மூலியம் மட்டும்தான் வந்து புக்கிங் ரெவன்யூ வந்து ஹை, கொஞ்சம் கஸ்டமர்ஸ் கிடைக்கிறதுனால இன்னும் அதிக லெவலில் புக்கிங் ஷேர் ஆகுது. ஸோ கேன்சலேஷன் பார்த்திங்கன்னா லாங் டைமாக வெயிட் பண்ணுறனாலையும் ட்ராவல் பிளான் சேஞ்ச் ஆகுறதுனாலையும் மேக்ஸிமம் கஸ்டமர் கேன்சல் பண்ணுறாங்க. டிரைவர்ஸ் பார்த்திங்கன்னா கார் ரிலேட்டட் இஷ்யூ வந்துச்சுன்னா அதுக்கு கேன்சல் பண்ணுறாங்க. ஸோ டிரைவரோட ரேட்டிங்ஸ் பார்த்திங்கன்னா அதை பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே ஈக்குவலான டிரைவர் ரேட்டிங்ஸ் தான் இருக்குது. அடுத்து வெஹிக்கிள் டைப் பார்த்திங்கன்னா ப்ரீமியம் வெஹிக்கிள்ஸுக்கு அதிகமான ரேட்டிங்ஸ் இருக்குது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனலுக்கு மறக்காமல் Subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you மக்களே.